கட வச்சா ஒரு மலையாச்சா, அக்கட வச்சா ஒரு மலையாச்சா, அங்கிருந்து சுத்திரது கீச்சா, அங்கிருந்து சுற்றுறது கீச்சா, அக்கட வச்சா ஒரு மலையாச்சா, சாமியில தோணுது
விடாதே.
அடா பாக்க டேய் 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 பத்தியா எழுந்து வராங்க. டேய் ஏய் யாரு பயிர் என்ன
நான் யார்? என் பெயர் என்ன? உனக்கு தெரியாதா?
இல்லைங்க. ஐயோ டேய் டேய் டேய்
என்னடா? டேய்,
சும்மா தான் கேட்டா வாசல் அதிர்து.
நான் யார்?
யாரு
என் பெயர் என்ன?
பயிர் என்ன
உனக்கு தெரியுமா?
இல்லையா?
என்னை பார்த்தால்
மனிதனா இருந்தாக்கா தெரியும். முகம் பார்த்தா குரங்கு மாதிரி வச்சுக்கிற, உருவம் பார்த்தா மனுஷன் உருளாகுது.
நான் வீர தீரனானே, அறிவல வீர தீரனானே.
ஏய் கூலி மோகம் போறாங்க, சாப்பிட சாப்பிட வரியா? டேய் பத்தியா அவன் சாமி போனே ஏய் வரட்டியா?
டேய்
ஏய் டேய் டேய் பத்து டேய் வாழ துடியா
ஏய், வாதி பாதி வாரா.
ஏய் சைலண்ட் சைலண்ட். நான் பார்த்தா மூஞ்சி பார்த்தா குரங்கு மாதிரி இருக்குது, உடம்பு பார்த்தா நம்ம மாதிரி இருக்குது.
ஆமா நம்மள மாதிரி இருக்குது.
அங்க வந்து சீரிங்க வந்து வந்து அடா பாங்க.
இதோ பாருடா.
டேய் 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 வாய் வாய் பேசாத பையா பையா.
டேய் என் நாடு
ஓ சரி.
நாடு
என்ன நாடு?
என்ன நாடு?
என் தந்தையார்.
அட உங்க அப்பா யாரு?
உங்க அப்பான்னு சொல்லாமா?
என்ன இல்ல இல்ல பெரியப்பா மலை கை போற பாப்பா.
உங்க அப்பான்னு சொல்லாமா? டேய்
என்னாச்சியா?
ஓ அவன் தாங்க தப்பு பண்ணான்.
சொல்லாமா? பார்த்து பார்த்து வந்து. ஓ
நல்லா தோய்க்கிறாரு ஆளு.
அவர் சொல்லிக்கிறது அவரு
புடிங்க.
என்ன செய்தேன்?
என்ன தட்டிங்க?
என்னடா செய்த? என்னடா?
அவர் கால் மேல அடிக்க அவரு
டேய்
இடுப்பு
அப்படி இந்த வேர் வச்ச சபையிலே பந்தியால் என்றால்
அப்படி பேர் வச்சே அடடே வந்திருன்றால் ஏய்
தெரியுமா?
சொன்னா தெரியுங்க.
என் தந்தை யார் தெரியுமா?
அடடே தந்தை சொன்னா தெரியும்.
தேவர்கெல்லாம் தலைவர்,
அடடே தேவருக்குள்ள தலைவர்
பொன்னுலகத்து வேந்தை,
சைல சைல பொன்னுலத்து வேந்தன்,
பொன்னுலகத்து வேந்தன், பொன்னுலகத்தை ஆளக்கூடிய தேவேந்திர மன்னன்.
பொன்னுலகத்து வேந்தன் ஆளக்கூடிய வாங்க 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 வாங்க. அதே மாதிரி தான் இருக்கிறியா? சோழிங்கர் மலை மலை மாதிரி இருக்கிறியா நீங்க?
சோழிங்கர் மாலை மாலியா?
என்ன ஏய் அப்படி நீ வந்த நேரம் நீ வந்த நேரம் நீ வந்த நேரம் தெரியல பொழுது ஆற போறாங்க.
டேய் அப்படி டேய் நம்ம நான் வரும்போதாடா அப்படி இருக்கணும். போய்
அவனுங்க இருக்கட்டும், நம்ம தான்.
நிறுத்தலாமா இல்லையா?
அண்ணா, ஒரு பத்து நிமிஷம் நிறுத்தலாமா?
வேணாம் வேணாம், நேத்துப்பா நேத்துப்பா.
சொல்லும் போது நிறுத்தலான்றாங்க.
சரி. அடே காவல்! ஏய், ஓடியா! அப்படி தந்தை தேவேந்திர மன்னர்,
சொல்லுங்க ஐயா. அப்பா தேவேந்திரன்,
எனது தாய் யார் தெரியுமா?
தாயோ யாருங்க? சைலன்ஸ். அது முக்கியமானது, அதை நிறுத்த முடியாது.
பா, தொண்டை சவுண்டு கம்மியா வைங்கப்பா. நீங்க பண்ணுங்கண்ணா.
இனிமேல் தான் கதை. வாலி வந்த பிறகுதான் கதை.
என்னுடைய தாயோ
நடக்குப்பா, நடத்துப்பா
அது ஒரு முக்கியமான சில சொல்லும்போது சொல்லு, நிறுத்திடுறேன் ஒரு பத்து நிமிஷம். மாடுலாம் வரும்போது சொல்லு, மாடுலாம்
நடத்துப்பான்றேன்.
இருமா, நட்டுற இருமா, நீ படுப்பா, பாத்துக்கலாம்.
இதோ நத்தர சாமி, அதுக்கு தானே வந்துக்கிறோம். ஒரு மணி நேரம் நெட்டி கூட பார்த்துக்கலாம், கவலைப்படாது.
நான் நிறுத்தினா ஒரு ஹாஃப் அன் அவர் மேலேயே ஆயிடும். நான் நீங்க
சார்
சரிண்ணா சரிண்ணா. அப்படி தந்தையோ தேவேந்திர மன்னர், தாயாருவோ அருணி அருணி அருணி.
அண்ணன் தாயோ அருணி, தாயார் அருணி, தாயாரோ அருணி,
ஆமா, இருவர் சுவாத்திர பிறந்த என் பெயருவோ வாலி.
ரெண்டு பெயரு ஐயா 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 ஐயா. மலார் இங்க பாருங்க. ஏய், கச்சி கூடாது, பிறப்பு அது மாதிரி. ஆ, வானர குரங்கு மூஞ்சி.
முகம் குரங்கின் முகம், தேகமோ
ஆமா, மானிட உண்டை தேவ இந்திரனுக்கு அருணிக்கு பிறந்த வாலி வாழ்க வாழ்க.
ஆமா. எனக்கு ஒரு தம்பி, அவன் யாருக்கு பிறந்த
தம்பி. அம்மா அம்மா அம்மா, பெரியவங்களால நான் தெரியாத போயிடு. இனிமேல் தான்மா கதை. தயவு செய்து பேசாதீங்க, மெதுவாக கூட பேசுங்க.
எனது தாய்க்கும்.
தாய்க்கும் சவுத்து சீக்கிரம் ஆக்கிட்டு மொட்டை படிக்காலே சில்லறை மட்டும் விட்டு போட்டுக்குது. அது அதை மொத்தம் பண்ணுறது நீ, அதை விட நீ மோசம் பண்ணுறது நீ மாரி படிக்கல் நீ யோசிக்கிற தானே
சரி விடு, அவரவர் எண்ணத்தில் அவரவர் இருக்கின்றார். நான் சொல்ல மாட்டேன்.
முகடுக்கார நினைப்பாரு.
அப்படி எனது தாய் அருணிக்கும் சூரிய பகவானுக்கும் எனது தம்பி சுக்ரீவன்.
அருணிக்கு பிறந்த தம்பி
தாய் ஒருவர், தந்தை இருவர்.
தாய் ஒருவர், அப்பா
ஆனா பிறந்தவுடனே
என்ன மாதிரி தான் போகுது.
உணவேறினா நீ எப்படி பிறந்த?
அம்மா ஒண்ணு, அப்பா அஞ்சு.
அம்மா ஒன்று, சரியா போச்சு போ. டேய் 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 டேய், இல்ல
ஆமா, எங்க அப்பா செத்து பதிமூணு வருஷம் கழிச்சு தான் நான் பிறந்தேனே.
டேய் டேய்,
ஆமா, அது பல விவகாரங்கள் உண்டு.
எனக்கு ஒண்ணுமே புரியலடா.
அது பல பேற்ற
ஏன்னா சரி, உங்க வீட்டுக்கு நீ எந்த ஊரு?
முகவரியே அப்படிதான்.
சிறுவஞ்சிப்பட்டு கிராமம்.
ஆமா.
உன் பேரு?
என் பேரு ஆ அதெல்லாம் வேணாம், பெரியவங்களாங்கிறாங்க.
குமார் ஆசிரியர். அப்படி ஆ
கிருஷ்ணகுமார்னு பேர் மாற்றிக்கலான்னு இருக்கிறேன்.
ஓ மாத்திக்கிறேன்.
வாயில வரலன்னு சாட்டா கூட வீடியோ வேறு ஓடிக்குது. கிருஷ்ணகுமார்னு கூட கூப்பிடு.
டேய் கிருஷ்ணகுமார் நீட்டாகுது.
ஆ சுருக்கமாக கிருஷ்ணகுமார் கிருஷ்ணகுமார்னு கூப்பிடு.
சீ சும்மா.
ஏய் மணி இதெல்லாம் கட் பண்ணிட்டியா? வாங்க.
சரி அப்படி தாய் ஏ ப ல ப அட பல பற்ற
ஏ ஆ முகவரி ப ல ப இட்டரை அப்படின்னு போட்டால் என் முகவரி சரியாக வந்துடும்.
உன் வீட்டுக்கு.
ஆமாம், காசி ப்ரோக்ராம் போனீங்களா?
ஆ
அடுத்தது நாங்கள் சிங்கப்பூர் போவோம்.
அதை விடு, போவர் போகலாம், எல்லாம் நம்ம எல்லாம் போலாம் விடு.
சார் சந்தோஷம்.
அப்படி பெருமையோடு ஒன்று இரண்டு.
ஏ ஐயா ஒருவர் தந்தை இரண்டு பெருமையோடு.
ஆனா பிறந்த உடனே என் தாய் தந்தையர்கள் எங்களை சோழ விட்டு விட்டார்.
ஏ தாய் தந்தை கடவுளே கடவுளே, என்ன வேதனை அளிக்குதுங்க.
ஆனா யாரிடத்தில் ஒப்படைத்தார்?
யாரிடத்துல யார்?
எங்களை யார் வளர்த்த தெரியுமா? மதங்க மாமுனி மகன்
ஆமாம்.
சரி விடு.
ஏய்,
ஏன்னா இந்த சாணாவரம் என்றால் சாணாவரமா சைனாவரமா?
எதற்கு? ஆமாங்க, சைனா வரம், சைனா வரம்.
சைனா வரமா சைனபுரமா?
ஆமா, ஏதோ ஒன்று யோசிக்க.
எப்ப டேய்
என்ன
சைனபுரம் சொல்லு.
சைனா போற தாண்டாடுறாங்க பாரு ஒண்ணு.
ஏன்டா டேய்
அட என்ன சொல்றாங்க?
ஏன்னா இங்க வந்து நம்ம கூத்தாருன்னு வச்சுக்கோ, கொடுத்து வச்சுக்கணும்.
ஏய், ஆமா, கொடுத்து வச்சுக்கணும்.
ஏன்னா பெரிய பெரிய மேதான், பெரிய பெரிய வித்துவான், அவர் வாழ்ந்த கிராமம்.
ஏய், ஆமாம், வித்வான்கள் கிராமம்.
கிராமம்னா சாதாரண கிராமம் இல்லை.
ஆமா, ஐந்து வளம், என்னென்ன வளம்?
ஐந்து வளம் என்னென்ன? நிலவளம், நீர்வளம், செல்வளம், குடிவளம்.
இளவளம், நீர்வளம், செல்வளம், குடிவளம்.
என்ன குடி? ஆமா, அங்க போறடே உன் புத்தி எங்க போகுது பாத்தியா?
என்ன என்ன பண்றது?
மது என்பது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு.
போடா பாடு.
போடா போட்ட.
சொல்லு.
ஏன்னா அதுக்குதான் சொல்வார்.
என்ன மகாராஜா? சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ். ஐயோ தூக்கு மாட்டி செத்துருன்னு நான்.
எனக்கு கோபம் வந்து ஆத்திரம் வந்துதை.
ஆத்திரம் வந்தா மூத்திரம் பையன்.
கற்றவனுக்கு கல்வியின் அருமை, பெற்றவனுக்கு பிள்ளையின் அருமை, தாகம் எடுப்பவருக்கு அதுபோல
கல்வியின் அருமை, பிள்ளையின் அருமை, ஜலத்தின் அருமை, குடிப்பவருக்கு குடியின் அருமை.
சுமார் எங்க கொடுத்தன்னு வச்சுக்கோ.
உமால கைத மாட்டு திரும்பிக்கோ. அப்படி என்ன கேளு நீ. அது எத்து வையாதா, எத்து வைடாதா, இரு தேடுறா இரவா.
டேய் நேத்து எத்து போயிடா.
அந்த வாய் பையத்தை எத்து வைடா, எத்து வை சொல்ற.
வாய் பேத்த
என்ன
வாய் பேத்த எத்து வைக்கன்னு சொல்லுவோம். எங்க இருக்குது வாய் பேன்னு கேக்குறான்.
அவன் வேற எதை எதை எத்து வைக்கிட்ட?
இப்ப வேற எதை எடுத்து சொல்றேன்? அப்படி பெருமையோடும் பேர் பற்றி பெருமையோடு வாழ்ந்து வந்த நல்லுள்ளம் கொண்டவர் மாரி ரெட்டியா.
அப்படி பெருமையோடும் பேர் வெற்றி. ஆமாம், மாரி ரெட்டியார் இன்னும் மிருதங்க மாஸ்டர்.
ஏன்னா இந்த மிருதங்காரர் சாதாரண விஷயம் இல்லை.
ஏய் ஆமாங்க.
இந்த கலையிலே சிறந்த கலை, கலை என்ற அறுபத்தி நான்கு கலை, அந்த அறுபத்தி நான்கு கலையிலே சிறந்த கலை இந்த தெருக்கூத்து கலை.
ஏய் அறுத்தர்களை. ஆமாங்க.
ஏன்னா இந்த பரதநாட்டியம் எடுத்துக்கோ.
ஏய் பாட்டியா கம்மு தான் இரா, கூடாது பாட்டியா, கம்மு தான் இரா.
பெரியமா பேசாதம்மா.
அதே ஒரு பைத்தியம் வந்து கிடக்குது.
யார் பை யார் யார் பை வா, அதிகமா பேசாது.
நானு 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 ஓ ஓ கேமரா. ஏய் ஆ
சக்தி அந்த எக்கிலிப்ல
ஏன்னா பாட்டி, ஏய் அந்த பாட்டி எங்கேயோ உட்காந்துக்குது.
ஆ எது அதுவா பாட்டியா? வாயில போட்டு மகாராஜா, வாயில போடு, வாயில போட்டுக்கோ.
டேய் வாய் மூடா. ஏன்டா பாட்டி யாரு பாட்டிடா?
அது பாட்டி தான் அது. ஐயோ பாட்டின்னு சொல்லாத மகாராஜா, அது கோச்சுக்கோ.
யாரு யாரு?
அது பாட்டி இல்ல, ஆண்டி.
ஆண்டி. சரிப்பா, ஆண்டி தான் விடு.
என்ன
அப்படி பெரிய பெரிய மேதான்கள், கலையிலே கலை, அறுபத்தி நாலு கலை, சிறந்த கலை தெருக்கூத்து கலை.
இப்படி பெரிய பெரிய மேதான்கள், கலையிலே கலை. ஆமா, தெருகுத்து கலை.
புரியுதா?
ஏ சலூன்
மகாபாரதம்.
அம்மா கம்மு தாயிரம். இப்பதான் நான் தான் வருவாங்க. நீ பேசுனாக்கா வந்துக்கிறதுல அவதாரம்.
ஏய் அவங்க பேசுறாங்கன்னு வச்சுக்கோ. யாரு கோத யாரு கோத யாரு கோத யாரு கோத?
அவ்வளோ என் கால் மேல அடிக்காதா, இரு
அதிகமா பேச நெஞ்சு முடிச்சுருவேன்.
என் நெஞ்சு பிடிக்காத கொஞ்சம் எரியா.
ஆ அப்படி பெருமையோடு வாழ்ந்திருந்தாலும் எங்களை வளர்த்தது பெற்றது ஒருவர்.
ஏய் பெருமையோடு வாழ்ந்திருந்தாலும் அடிமை வளர்த்தவர், அடிமை பெற்றது ஒருவர்.
பெற்றவுடனே எங்களை கை சோற விட்டார்.
ஆமாம், கைத்தோர் விட்டார்கள்.
ஆனா எங்க வளர்த்தது யார்?
வளர்த்தது யார்?
மதம் கொண்ட யானையை.
அடிமை மதை கொண்ட யானையை, மதை கொண்ட யானையை
என்னது? மதம் கொண்ட யானையை பிடித்து தண்டத்தை எதிர்த்து எப்படி தண்டத்தை எடுப்பாங்க?
ஏய் பிடித்து தண்டத்தை எடுத்து எப்படி
மதம் முடித்த யானை என்ன பண்ணாதான் அடங்கும்.
என்ன பண்ணாடுங்க உனக்கு தான் தெரியும். ஆ
அந்த மதம் கொண்ட யானையை கொன்று தண்டத்தை எதிர்த்து சிம்மாசனம் அமைத்து அதை மீது அமர்ந்திருக்கக்கூடியவர் மதகமா முனிவர்.
யானையை கொன்று தந்தத்தை எடுத்து அமைத்து ஏய்
அவர் தாண்டா எங்களை வளர்த்தாரு.
அடே வளர்த்தவர்
ரிஷிமுக பருவத்தில் பெருமையோடு வளர்ந்தோம்.
ரிஷிபுரத்திலே பெருமையோடு வளர்ந்தீர்கள்.
ஆனால் எங்களுக்கு என்ன அறிவித்தார்?
ஏய் என்ன
அறையில் கத்தி காது குண்டலமான அறையில் கத்தி காது குண்டலமான
சொல்லுவாய்.
சொல்லு ஓயா.
அங்க ஓய் எங்க மச்சான் கூப்பிட்டேன். நம்ம வந்த நேரம் ஊதினே இருக்கிறாங்க. நம்மளுக்கு
யாருக்கு ஊதுறாங்க?
நம்மளுக்குதான் ஊதி ஊதி போடாங்கம்மா.
ஊதி ஆதி ஆதி
ஜோதி
டேய், நாவடக்கொன் சேவை வணக்கம் தனக்கழகு வணங்குவது.
ஆமா வணக்கம் தலைக்கழகி யாவருக்கும் அழகு.
ஒருவரை பார்த்தா பெரிய வீட்டுக்கு மரியாதை கொடுக்கணுமா?
ஆமாங்க.
அடக்கம் அமரருள் அடங்காமை
ஏய் உய்க்கும் அன்றாட கீக்கும்.
அவன் போச்சுதே இல்ல
நான்
அதுக்குதான். டேய், ஏன்னா பெரியவங்க சொல்லுவாங்களா, சேருவதத்தில் தெரிந்து சேரணுமா?
நான் சட்டி கூட போறது கிடையாது. ஏய் நானு தர வேண்டும்.
கண்ணுக்குட்டி யாரும் சேர்ந்தனா என்ன புத்தி வரும்?
ஆமா கண்ணுக்குட்டி புத்தா வரும்.
வேற ஏதாவது கூட
நான் பன்னிக்குட்டி அவர் சேர்ந்துக்கிறேன். பின்ன பன்னிக்குட்டி புத்தா வரும் எனக்கு.
அப்ப யாரு பண்ணின்ற?
நீ தான் பண்ணி.
அப்படி டேய், பிறப்பு என்பது ஒரு முறை, இறப்பு என்பது ஒரு முறை.
ஏய் சொல்லுவாய். பிறப்பென்பது ஒரு முறை, இறப்பென்பது ஒரு முறை.
பிறப்புன்னா இறப்பு கூட நம்ம அப்பா யாரு?
ஆமா ஆமா. ஏய் ஆமா யாரு?
மாரியடியார், மிருதங்க மாஸ்டர்.
ஆமா ஏய்
ஏன்னா மாறின்னு சொல்றதுக்கு வயதில்லை.
வயது கிடையாது,
நான் சொன்னாதான் அவர் புகழ்.
பெருமை தெரியும், பெருமைகள் தெரியும்.
புகழ் தெரியுமா?
ஆமா.
அப்படி பிறந்தார், நீண்ட காலம் வாழ்ந்தார், இறந்து விட்டார்.
ஏய் பிறந்தார், நீண்ட வாழ்ந்தார். ஆமா.
பிறப்பு
ஏய் ஊது ஊது நல்லா ஊது.
யாருக்கு உது?
நம்மளுக்கு தான் ஊதா.
பிறப்பு
சிறப்பு.
இறப்பு.
ஆமாங்க.
ஆனா வாழ்ந்தார வாழ்க்கை அது சிறப்பு.
வாழ்க்கை சிறப்பு.
அது சிறப்பாக நம்ம பேர் சொல்றோம்.
ஆமா.
இப்ப நீ உன் பேர் இப்ப பெருமையா இங்க சைன போட்டு வந்து நம்ம கூத்தாரும் பேர் இருக்கணும்.
ஏய் ஆமா. ஆமா. பேர் இருக்கணும்.
அவர் பேர் இல்லாம நம்ம பேர் இருக்கணும். என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்? நல்லா நல்லா ஆடணும்.
என்னடா ஆடும்போது
ஆமா. மேடையில் ஆடு அட்டாக் சேர்த்து போடுவேன். ஆடா பாவி, நாளைக்கு நியூஸ் பேப்பர்ல வரும்.
நல்லா பேர் தான் நாளைக்கு புகழ் பேசுவாங்க சொல்லாத.
என்ன இல்ல மகாராஜா,
நல்லா ஆடிக்கினே இருக்கிறேன். தப்புன்னு ஆட்ட ஆட்டாங்க தொப்புன்னு போடுறேன்.
ஏம்பா இப்பதான் வாலி நான் சொல்றதுக்கு இப்பதான் வாலி வாஸ்கர் வந்தாரு.
ஆட்ட ஆட்ட தொப்புன்னு ஆ
நல்லா தான் ஆடினாரு, நல்லா தான் பாடினாரு.
வச்சு ஆ
டப்புனு பெஞ்சு மேலே ஆடினாரு, கால் வச்சு ஆடு டேக்கில் போட்டாரு அப்படின்னு நியூஸ் பேப்பர்ல வரும். அது ஒரு பெருமை.
நம்ம மெர்மைக்காரு மணிகண்டா முதல்ல கேட்டு எத்தனை நாள் ஆகுறாரு ஓய் மணிகண்டா.
ஆ சொல்லு மாமா. ஓய் நொடி மாமான்னு கூப்பிட்டியா?
யாரு மாமா?
நீ தானே ஓயின்னா
மக்கால ஓய் யாராண்ட
எப்போ வர மகாராஜா? நானும் பார்த்துருந்தாங்கிறேன் அக்காவோட ஒரு ஒருவனு எல்லோ ஸ்டாப்
எல்லோ ஸ்டாப்
எல்லோ ஸ்டாப்பா.